ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் கொஞ்சம் வித்தியாசமானது. பணத்தை பேங்க்ல போடாதீங்க. என்னடா இவன் இப்படி சொல்றான், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை பேங்க்ல போடாம பீரோ வழியா பூட்டி வைக்க சொல்றான், பேங்க்ல தானே சேஃபா இருக்கும், இவனுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க நினைக்கலாம். உண்மைதான், பணத்தை பேங்க்ல போடுறது சேஃப் தான். ஆனா நான் சொல்றது என்னன்னா, பணத்தை சும்மா பேங்க்ல போடாதீங்க. குறிப்பா நம்ம சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல பணத்தை சும்மா தூங்க விடாதீங்க. ஏன் தெரியுமா? பணவீக்கம் அப்படின்னு ஒரு அரக்கன் இருக்கான். அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். ஆனா நம்ம காசோட மதிப்ப கொஞ்சம் கொஞ்சமா திருடிட்டே இருப்பான். உதாரணத்துக்கு, பத்து வருஷம் முன்னாடி நூறு ரூபாய்க்கு வாங்கின மளிகை சாமான் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இன்னைக்கு அதுக்கு இருநூறு ரூபாய் இல்ல இருநூற்றி ஐம்பது ரூபாய் தேவைப்படும். ஆனா உங்க நூறு ரூபாய் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல பத்து வருஷம் இருந்திருந்தா அதுக்கு வட்டி கிடைச்சு ஒரு நூற்றி நாற்பது ரூபாயா வளர்ந்திருக்கும். ஆனா பொருளோட விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிடுச்சு. பாத்தீங்களா? உங்க பணம் பேங்க்ல பாதுகாப்பா இருந்தும் கூட அதோட வாங்குற சக்தி, பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சு போச்சு. நீங்க நஷ்டம் அடைஞ்சிட்டீங்க. இத தான் நான் சொல்றேன். பணத்தை பேங்க்ல சும்மா ஸ்டோர் பண்ணாதீங்க, அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. இத புரிய வைக்க நான் உங்களுக்கு ரெண்டு நண்பர்களோட கதைய சொல்றேன். ஆனந்த், பாலா ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில வேலை செய்யறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம். கதை ஆரம்பம் ஆனந்த் வர்சஸ் பாலா. ஆனந்த் ஒரு பக்கா சேஃப்டி பார்ட்டி. அவனுக்கு ரிஸ்க்னாலே பிடிக்காது. சம்பளம் வந்ததும் செலவெல்லாம் போக மிச்சம் இருக்கிற எல்லா காசையும் கொண்டு போய் தன்னோட சேவிங்ஸ் பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுடுவான். பேங்க் பாஸ்புக்கை பாக்குறது தான் அவனுக்கு சந்தோஷம். அப்பாடா, நம்ம காசு பத்திரமா இருக்குன்னு நினைச்சுப்பான். ஆனா பாலா கொஞ்சம் வித்தியாசமானவன். அவன் பணத்தோட அருமை தெரிஞ்சவன். அவனும் ஒரு சேவிங்ஸ் அக்கவுண்ட் வச்சிருந்தான். ஆனா அதுல அவனோட ஆறு மாச செலவுக்கு தேவையான பணத்தை மட்டும் அவசர நிதியா, எமர்ஜென்சி ஃபண்டா வச்சிருந்தான். சம்பளத்துல வர்ற மத்த பணத்தை அவன் பிரிச்சு பிரிச்சு முதலீடு செஞ்சான். கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கொஞ்சம் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பணத்தை வளரக்கூடிய இடங்கள்ல போட்டான். ஆனந்த் கேட்டான், டே பாலா, எதுக்குடா இந்த ரிஸ்க்கு? மார்க்கெட் விழுந்தா என்ன பண்ணுவ? நான் பாரு, பேங்க்ல வச்சிருக்கேன், மூணு பர்சன்ட் வட்டி கன்ஃபார்ம், நிம்மதியா தூங்கலாம். அதுக்கு பாலா சிரிச்சிட்டே சொன்னா, ஆனந்த், நீ எடுக்கிறது தான் உண்மையான ரிஸ்க். நீ பண வீக்கத்துக்கிட்டு தோத்துட்டு இருக்க. நான் எடுக்கிறது கணக்கிடப்பட்ட ரிஸ்க், கால்குலேட்டட் ரிஸ்க். குறுகிய காலத்துல ஷார்ட் டேர்ம்ல ஏத்தம் இறக்கம் இருக்கலாம். ஆனா நீண்ட காலத்துல, லாங் டேர்ம்ல என் பணம் பண வீக்கத்தை ஜெயிச்சு எனக்காக சம்பாதிக்கும். ஆனந்துக்கு அது புரியல. நீ என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டான். வருஷங்கள் ஓடுச்சு.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான தேவை வந்துச்சு. ரெண்டு பேரும் அவங்கவங்க குடும்பத்துக்காக ஒரு சின்ன இடம் வாங்கலான்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு டவுன் பேமெண்டா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் தேவைப்பட்டது. முதல்ல ஆனந்த் தன்னோட சேவிங்ஸ் பாஸ்புக்கை பெருமையா எடுத்து பார்த்தான். அஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு சேமிச்சது வட்டி எல்லாம் சேர்த்து அவனோட சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இப்போ நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு. அவனுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா இது, நம்ம அஞ்சு லட்சம் ரூபாய் தேவைப்படும்னு நினைச்சோம், ஆனா நாலு லட்சத்தி இருபதாயிரம் தான் இருக்கா? அவன் கணக்கு போட்டான். அவன் போட்ட பணத்துக்கு மூணு பர்சன்ட் வட்டி கிடைச்சிருக்கு. ஆனா அதே அஞ்சு வருஷத்துல அவன் வாங்க நினைச்ச இடத்தோட விலை வருஷத்துக்கு எட்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. பணவீக்கம் அவனோட சேமிப்பை விட வேகமா ஓடி இருக்கு. இப்ப அவனுக்கு எண்பதாயிரம் ரூபாய் பத்தல. அவன் ஒன்னு பர்சனல் லோன் எடுக்கணும், இல்லைனா கடனை உடனே வாங்கணும். ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். பாலாவின் நிலைமை. அடுத்தது பாலா தன்னோட போர்ட்ஃபோலியோவை எடுத்து பார்த்தான். அவன் பேங்க்ல வச்சிருந்த அவசர நிதி அப்படியே இருந்துச்சு. அது போக அவன் முதலீடு செஞ்ச பணம் மார்க்கெட் ஏத்தம் இறக்கத்தையெல்லாம் தாண்டி அஞ்சு வருஷத்துல நல்லா வளர்ந்து நின்னுச்சு. அவனோட மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு மட்டும் இப்போ ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புல இருந்துச்சு. பாலா அமைதியா இருந்தான். அவனுக்கு தேவையான அஞ்சு லட்சம் ரூபாய அவனோட முதலீட்டிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து டவுன் பேமெண்ட் கட்டினான். அவனுக்கு எந்த கடனும் இல்ல, டென்ஷனும் இல்ல. இத பார்த்து ஆனந்துக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேரும் ஒரே சம்பளம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சேமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஆனந்த் கடன்காரன் ஆக போறான், பாலா வீட்டு ஓனர் ஆகிட்டான். ஆனந்த் பாலா கிட்டேயே போய் கேட்டான், எப்படிடா இது, நான் கூட என் காசை பேங்க்ல பத்திரமா தானே வச்சிருந்தேன். அப்போ பாலா சொன்ன அந்த பதில் தான் இந்த கதையிலோட முக்கியமான பாடம். பாலா சொன்னா, ஆனந்த், தப்பு அங்கதான் நடக்குது. நீ பணத்தை பத்திரமா வச்ச, ஆனா அத வேலைக்கு அனுப்பல. நீ பணத்தை பூட்டி வச்ச, நான் பணத்தை வேலை செய்ய வச்சேன். யோசிச்சு பாரு, நம்ம பணங்கிறது நம்ம கிட்ட வேலை செய்யற ஒரு ஆள் மாதிரி. நீ உன்னோட ஆளை ஒரு ரூம்ல பூட்டி வச்சு சேஃப்டியா பாத்துக்கிட்ட. ஆனா வெளியில விலைவாசி ஏறிட்டே இருந்துச்சு. உன்னோட ஆளுக்கு சம்பளமா நீ மூணு பர்சன்ட் வட்டி கொடுத்த, ஆனா விலைவாசி ஏழு பர்சன்ட் ஏறிடுச்சு. அப்போ உன்னோட ஆளோட உண்மையான மதிப்பு குறைஞ்சு போச்சு. ஆனா நான் என் ஆளை பணத்தை வேலைக்கு அனுப்புனேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ்னு பெரிய பெரிய கம்பெனிகள்ல வேலை செய்ய அனுப்புனேன். ஆமா, சில நாள் அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, மார்க்கெட் டவுன். ஆனா பல நாள் அவன் ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செஞ்சு மார்க்கெட் அப்னு எனக்கு நிறைய சம்பாதிச்சு கொடுத்தான். சராசரியா அவன் வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் சம்பாதிச்சான். பணவீக்க ஏழு பர்சன்ட் போனாலும் என் ஆளு பன்னெண்டு பர்சன்ட் சம்பாதிச்சதால நான் அஞ்சு பர்சன்ட் லாபத்துல இருக்கேன். உன் ஆளு மூணு பர்சன்ட் சம்பாதிச்சான், ஆனா பணவீக்கம் ஏழு பர்சன்ட் போனதால நீ நாலு பர்சன்ட் நஷ்டத்துல இருக்க. நீ பணத்தை சேமிச்சதா நினைச்ச, ஆனா உண்மையில நீ பணத்தை இழந்துட்டு இருந்த. நான் பணத்தை முதலீடு செஞ்சேன், அதனால என் பணம் வளர்ந்துச்சு.
பேங்க் நமக்கு வேணாம்னு நான் சொல்லல. பேங்க் கண்டிப்பா வேணும். நம்ம டெய்லி செலவுக்கு, அவசர தேவைக்கு, எமர்ஜென்சி ஃபண்டுக்கு பணம் பேங்க்ல கண்டிப்பா இருக்கணும். ஆனா அதுக்கு மேல இருக்கிற பணத்தை நீ சும்மா சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல தூங்க வச்சேனா அந்த பணத்தை நீயே மதிக்கலன்னு அர்த்தம். நீ மதிக்காத பணம் உன்கிட்ட எப்படி தங்கும்?